என் கை அவனோடே உறுதியாயிருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும், பலப்படுத்தும். சங்கீதம் எண்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்று. இதுவே இன்றைய வாக்குத்தத்தம். ஆண்டவர் சொல்கிறார், என் கை உன்னோடு உறுதியாயிருக்கும், உறுதியாயிருக்கும், என் புயம் உன்னை பலப்படுத்தும். எனக்கு அருமையானவர்களே, பொல்லாத வழிகளை கொண்டு வந்து ஜனங்களை தாறுமாறான வழியிலே நடத்தின ஆகாப் ராஜாக்கு முன்பதாக கர்த்தருடைய பலத்த கரம், கர்த்தருடைய புயம் எலியாவின் மீது இறங்கின பொழுது அவன் ராஜாவின் ரதத்திற்கு முன்பதாக ஓடினான். ஓடி ஜனங்களுக்கு ஆசீர்வாத மழையை கொண்டு வந்தான். எனக்கு அருமையானவர்களே, பொல்லாத ஜனங்கள் பொல்லாத வழிகளில் இருளை இந்த உலகத்திலே ஜனங்களுடைய குடும்பத்திலே கொண்டு வந்து கொண்டிருக்கும் இந்த வேளையிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாக வைக்கும்படியாக அவருடைய கரம் உங்கள் மீது இறங்குகிறது, இறங்குகிறது. இன்னும் ஆண்டவருடைய கரம் பாரூக் மீதும் எரேமியா மீதும் இறங்கினபடியினால் இந்த பொல்லாத ஜனங்கள் அவர்களை கொல்லாதபடி அழிக்காதபடிக்கு அவர்களை பாதுகாத்தது, அவர்களை மறைத்தது என்று வேதம் கூறுகிறது. அதே போலதான் தாவீதுக்கும் ஆண்டவர் செய்தார். அவருடைய எதிரிகளுக்கு நல்ல நித்திரையை கொடுத்தார். ஆண்டவருடைய கரம் அவனை பாதுகாத்தது. அவர்கள் அவனை மேற்கொள்ளவே முடியவில்லை, பிடிக்கவே முடியவில்லை. அப்படியே ஆண்டவர் அவருடைய கரத்தை உங்கள் மீது வைத்து உங்களை மறைப்பார், மறைப்பார், செட்டைகளின் மறைவிலே வைப்பார். அவருடைய கரம் உங்கள் மீது உறுதியாயிருக்கும். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும், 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 அத்தனையும் வாய்க்கும். நீங்கள் உயர்ந்து கொண்டே போவீர்கள். உங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிறவர்கள் தாழ்ந்து கொண்டே போவார்கள். இது உங்களுக்கு நடக்கும். அவர்களை குறித்து பயப்படாதிருங்கள், எரிச்சல் அடையாதிருங்கள், திகையாதிருங்கள். கர்த்தருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். அப்பொழுது ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்துவார், அவர் உங்களை உயர்த்துவார். அவருடைய கரம் இப்பொழுது உங்கள் மீது இறங்குகிறது. பயப்படாமல், திகையாமல், சோர்ந்து போகாமல், குறை கூறாமல், குற்றம் சாட்டாமல் கர்த்தரை நம்புங்கள், நம்புங்கள். இயேசுப்பா, நீர் நல்லவர், நீர் நல்லவர், உம்மை திட்ட மாட்டேன், உம்மை கேள்வி கேட்க மாட்டேன், நீர் நல்லவர், எனக்கு நன்மை செய்வீர் என்று அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஏற்ற சமயத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்துவார், உங்களை உயர்த்த போகிறார். அவருடைய கை உங்களோடு உறுதியாக இருக்கும், உறுதியாக இருக்கும். பொல்லாத ஜனங்களுடைய கரம் உங்களை தொட முடியாதபடி அவைகள் பலனற்று போகும்.
ஆண்டவருடைய பலம், புயம் உங்களை பலப்படுத்தும், பலப்படுத்தும். தைரியமாயிருங்கள். இந்த கிருபை கர்த்தர் உங்களுக்கு இப்பொழுது தருவாராக, உங்களை உயர்த்துவாராக. தைரியமாக முன்னே செல்லுங்கள். தன்னுடைய சொந்த வாழ்விலே அப்படி பாக்கியம் பெற்ற ஒருவருடைய அனுபவ சாட்சி ஆமோஸ். அவர் மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனியிலே சமாதானத்தோடு குடும்ப வாழ்க்கையோடு ஆசீர்வாதத்தை அனுபவித்து வாழ்ந்து கொண்டிருந்தார். திடீரென்று அந்த கம்பெனியை மூடிவிட்டார்கள். வேலை போய்விட்டது. இன்னொரு கம்பெனியில் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக சேர்ந்தார். டார்கெட்டை மீட் பண்ண முடியல, வேலை போயிடுச்சு. இதற்கு பிறகு அவர் ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஆரம்பித்தார். பயங்கர நஷ்டம், நஷ்டம், நஷ்டம். எட்டு மாதம் வேலை இல்லாமல் தவித்தார். ரெண்ட் கட்ட பணம் இல்லை, பிள்ளைங்க ஃபீஸ் கட்ட பணம் இல்லை. பணத்தை கடன் வாங்கினார், அதை கட்ட முடியல. இருளில் போய் விழுந்தார். அதன் பிறகு குடிக்க ஆரம்பித்தார். இந்த குடியின் நிமித்தம் பயம், திகில் பெருகினது. தற்கொலை செய்யும் எண்ணம் வந்துவிட்டது. குடும்பத்தோடு ஒளிந்து விடலாம் என்று அவர் எண்ணிய நிலையில் இயேசு அழைக்கிறார். ஜெப கூட்டம், பிரார்த்தனை திருவிழா அவருடைய ஊரிலே நடைபெற்றது. அதற்கு வந்தார். ஆண்டவருடைய கிருபையினால் அவருடைய பெயரை சொல்லி அழைத்திருக்கிறேன். ஆமோஸ், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், கலங்கி கொண்டிருக்கிறீர்கள். அதனால் தான் இயேசு உங்கள் பெயரை அழைக்கிறார். இன்று அந்த கஷ்டங்கள், அந்த வேதனைகள் மறைகிறது. உங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் ஆண்டவர் தருகிறார். உங்கள் வாழ்க்கை கட்டுகிறார். உங்களை அவர் மறக்கவில்லை என்று சொல்லியிருக்கிறேன்.
Amos, what the devil stole,
Amos, అపవాది దేన్ని దొంగిలించాడో,
what the curses stole,
శాపాలు దేన్ని దొంగిలించాయో,
what the weaknesses stole, Jesus is bringing back into your family.
బలహీనతలు వేటిని దొంగిలించాయో, యేసు మరలా మీ కుటుంబానికి తిరిగి తీసుకొస్తున్నా.
There's going to be joy in your home from today.
ఈ రోజు నుంచి మీ కుటుంబాల్లో ఆనందం ఉండబోతోంది.
Open your heart and say, thank you, Jesus.
హృదయాలు తెరిచి చెప్పండి, యేసయ్యా వందనములు.
మీ పేరేం పేరమ్మా?
నా పేరు వచ్చేసి ఆమోస్. నా పేరు ఆమోస్. నేను Kadapa నుంచి వచ్చాను.
My name.
அவருக்கு ஒரே ஆச்சரியம், ஆனாலும் நம்ப முடியவில்லை. அதன் பிறகு ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கும்படி ஆண்டவர் அவரை திடப்படுத்தினார். அந்த பிஸ்னஸ் செழிக்க ஆரம்பித்தது. எல்லா கடனும் மறைந்து விட்டது. இயேசு அழைக்கிறார் குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் இணைந்தார். அவர் இயேசு அழைக்கிறார் ஊழிய பங்காளராக மாறினார். இஸ்ரேல் ஜெபகோபுரத்தையும் தாங்கும்படி ஆண்டவர் கிருபை செய்தார். கர்த்தருடைய கரம் உங்களோடு உறுதியாக இருக்கும். அவருடைய புயம் உங்களை பலப்படுத்தும். திரும்ப எழுந்திருப்பீர்கள்.
இயேசுப்பா, அப்படியே உமது மகனுக்கு உமது மகளுக்கு உதவி செய்யும், உதவி செய்யும், உதவி செய்யும். திரும்ப எழுந்திருக்கட்டும், படிப்பில் எழுந்திருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையில் எழுந்திருக்கட்டும், வேலையில் எழுந்திருக்கட்டும், பிஸ்னஸில் எழுந்திருக்கட்டும், பெயரில் எழுந்திருக்கட்டும், உயர்ந்த பெயர் பெறும்படி எழுந்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறோம். ஊழியத்திலே எழுந்திருக்கட்டும் அப்பா, எழுந்திருக்கட்டும். இப்பொழுது எழும்பி நிற்கும்படியான உமது கரத்தின் வல்லமை அவர்களுக்குள் இறங்கட்டும் சுவாமி, இறங்கட்டும். உம்மை கேள்வி கேட்காமல் தங்களை தாழ்த்தி உம்முடைய பலத்த கரங்களுக்குள் தங்களை ஒப்புக் கொடுக்கும்படியான ஆவியை அவர்களுக்குள் தாரும், தாரும், தாரும். இழந்தவைகள் எல்லாவற்றிலும் நீர் யாவற்றையும் சரி செய்து பலப்படுத்தி உயரும்படியான ஞானத்தையும் ஆவியின் வழிநடத்துதலையும் ஆசீர்வாதத்தையும் செழிப்பையும் தாரும். கடனிலிருந்து வெளியே வரட்டும். பிள்ளைகளோடு இன்பமாய் வாழ கிருபைத்தாரும். மனைவியும் கணவரோடு இன்பமாய் வாழ கிருபைத்தாரும். வீட்டை கட்டும்படியான கிருபை தாரும் அப்பா. நன்மையை தாரும். ஆசீர்வாதத்தை வைக்கிறோம். இந்த அருளை நீர் கொடுப்பதற்காக நன்றி. ஆவிக்குரிய பலன், ஆவிக்குரிய வழிநடத்துதல், ஆவிக்குரிய வல்லமை, ஆவிக்குரிய சந்தோஷத்தின் ஆவி, ஆவிக்குரிய சமாதானத்தின் ஆவி, எல்லாரையும் நேசித்து எல்லாரையும் சுமக்கத்தக்கதான ஆவி உமது மகனுக்குள் மகளுக்குள் இறங்கட்டும் இயேசுப்பா, இறங்கட்டும். இந்த நாளில் இந்த பாக்கியத்தை கொடுப்பதற்காக நன்றி இயேசுப்பா, நன்றி இயேசுப்பா, நன்றி. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சுகிறோம். ஆமென். God bless you. எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் இணைந்து கொள்ளுங்கள். வெப்சைட்டில் போய் Jesus calls வெப்சைட்டில் ஜாயின் பண்ணலாம். இப்போது எப்படி சேருதுன்னு நண்பர் சொல்வார், கவனித்து கேளுங்கள். இதன் மூலம் நீங்கள் லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு இயேசு அழைக்கிறார் ஊழியத்தின் மூலம் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள்.
அன்பானவர்களே, ஒவ்வொரு குடும்பமும் இறைவனின் ஆசீர்வாதம், பாதுகாப்பு, தெய்வீக சுகம், செழிப்பு, சந்தோஷம், சமாதானத்தோடும் வாழ்ந்திருக்க குடும்பங்களுக்காக பிரத்யேகமாக அனுதினமும் பிரார்த்தனையை ஏறெடுக்க இறைவன் டாக்டர் பால் தினகரன் அவர்களுக்கு கொடுத்த திட்டம்தான் இயேசு அழைக்கிறார் குடும்ப ஆசீர்வாத திட்டம். இத்திட்டத்தில் சேரும் குடும்பத்திற்காக அனுதினமும் dhinakaran குடும்பத்தினர்கள் மற்றும் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுர ஜெப வீரர்கள் விசேஷித்த பிரார்த்தனையை ஏறெடுத்து வருகிறார்கள். உங்களது தியாகம் நிறைந்த நன்கொடைகளால் மற்றவரின் ஆசீர்வாதத்தின் பிரதிபலன் உங்களை வந்தடைவது நூறு மடங்கு உறுதி. இன்றைய இத்திட்டத்தில் உங்கள் குடும்பத்தை இணைத்திட W W W dot Jesus calls dot O R G என்ற இணையதளத்தில் பதிவிடுங்கள் அல்லது Jesus calls மொபைல் ஆப் மூலமாகவோ அல்லது அருகில் உள்ள இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்திலும் நீங்கள் பதிவு செய்யலாம். மேலும் விவரங்களுக்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஆறு ஏழு ஏழு என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இயேசு அழைக்கிறார் குடும்ப ஆசீர்வாத திட்டம். உங்கள் குடும்பம் தேவனின் கரங்களில்.
இந்த ஊழியத்திலும் நீங்கள் பாக்கியம் பெற்று நிறைவான பலனை ஆண்டவர் பெரும்படி அருள் புரிவார். உங்களுக்காக தினமும் ஜெபகோபுரத்திலே ஜெபம் ஏறெடுக்கப்படும்.
இன்னும் இந்த செய்தியை எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். WhatsApp channel Jesus calls WhatsApp சேனலை டவுன்லோட் பண்ணிங்க. அதன் மூலம் எவ்வளோ பாக்கியங்களை நீங்கள் பெறுவீர்கள். இன்ஸ்டாகிராம், சோஷியல் மீடியா அதெல்லாம் ஜீசஸ் கால்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். பால் தினகரன் அஃபீஷியலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைவான பலனை கர்த்தர் அந்த வசனத்தின் மூலம், ஜெபத்தின் மூலம் கொடுப்பார். இந்த ஊழியத்தை தாங்குங்கள். இந்த ஊழியத்திற்காக ஜெபம் பண்ணுங்கள். God bless you.